ஒரு தாய் என்ன செய்யறாங்க, தன்னுடைய மகனை அழைத்து உபதேசம் பண்றாங்க. நீ நல்லா பிள்ளையா இரு, அல்லாஹ்வை பயப்படு, தொழுவு அப்படின்னு. அந்த பையன் ரொம்ப அடம் பிடிக்கிறான். அப்ப அடம் பிடிச்சிட்டு என்ன சொல்றான்னா, எல்லாமே அல்லாஹ் தானே, எல்லாமே அல்லாஹ் தானே செய்யறான், எல்லாமே அல்லாஹ் தான் நடத்துறான். சரி, நீ இப்ப சாப்பாடு ஊட்டுறல்ல, நீ இப்ப எனக்கு சோறு ஊட்டுறல்ல, இதை உன் அல்லாஹ் நாடி என்னுடைய வாயில வைக்க சொல்லுன்னு மரம் மரத்து மேல ஏறிட்டான். எங்க ஏறிட்டான்? மரத்து மேல ஏறிட்டான். மரத்து மேல ஏறின உடனே ரொம்ப அம்மாவால முடியுமா? நீ சொல்லுங்க, எல்லாம் தாய்மார்கள் நீங்க தான், உங்களுக்கு தான் தெரியும் என்ன புள்ள எப்பேற்பட்ட மோசமானவனா இருந்தாலும் நமக்கு யார் தான் புள்ள, ஈரக்குலை, நம்ம விட மாட்டோம். அப்ப வந்து அம்மா என்ன பண்றாங்க, ராஜா இறங்குடா, அதெல்லாம் வேணாண்டா, அல்லாட்ட வீம்பு வேணாண்டா, அல்லாட்ட போட்டி செய்யாதடா, இறங்குடா இறங்குடாங்கிறாங்க. அவன் கேட்கல, நீ சொல்றல்ல அல்லாஹ் பவர் இருக்குல்ல, சாப்பிட வை, என்ன சாப்பிட வை அப்படிங்கிறான். அவங்கள ரொம்ப நேரம் கெஞ்சி பார்த்துட்டு, எல்லாம் ஒரு லிமிட் தானே, ரொம்ப நேரம் அவங்க தன்னையே அறியாம, அப்ப கூட தாய் பாசம் என்ன சொல்றாங்கன்னா, நான் சாப்பாடு கீழே வைக்கிறேன்டா, நீ இந்த வீம்புக்காக சாப்பிடாம இருந்துராத, இந்த வீம்புக்காக சாப்பிடாம இருந்துராத, நான் சாப்பாடை கீழேயே வைக்கிறேன், இறங்கியாவது சாப்பிட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. இவனுக்கும் பசிக்கும்ல. அப்ப என்ன பண்றான், மேல இருந்து பாக்குறான், சரி யாருமே இல்லை, ஆனா வீம்பு இருக்குது, சாப்பிடாம தூங்கணும், யாரை தோக்கடிக்கணும்? அம்மாவை இல்ல, அல்லாவை, அல்லாவை தோக்கடிக்கணும், அல்லாஹ் காப்பாத்து. அப்ப அப்படி பொறுமையா இறங்கலான்னு பாக்குறான். பெரிய பெரிய கத்தி, பெரிய பெரிய ஆயுதங்களோட ஒரு குரூப் வருது கீழே. வந்த உடனே இந்த பையன் அப்படியே கீழே குனிஞ்சு பார்த்து பயந்துட்டான். அப்படியே சைலண்டா மேலே ஏறிட்டான். கீழே இறங்க பார்த்தா அப்படியே மேலே ஏறிட்டான். அவங்க யாருன்னா திருடர்கள். இப்படி ஆயுதங்களோட அப்படி வர்றாங்க, எதையாவது எடுக்கலாமான்னு பாக்குறான். ஒருத்தன் சொல்றான்ப்பா எனக்கு ரொம்ப பசிக்குதுப்பா அப்படிங்கிறான் ஒருத்தன். இது பாருப்பா சாப்பாடு இருக்கு அப்படிங்கிறான் இன்னொருத்தன். அவன் என்ன சொல்றான், சரி எடுத்து சாப்பிட்டுடலாம் அப்படின்னு எடுக்க போகும்போது, இல்லையே கொஞ்சம் டவுட்டா இருக்கு, என்ன இது சாப்பாடு இங்க இருக்கு அப்படின்னு மேல பாக்க. மேல பார்த்தா இவர் கீழே பார்த்துக்கிட்டு இருக்காரு நம்மள. ஏய் இறங்கடா கீழே அப்படின்னு இறங்கி வர்றான். என்னடா இது அப்படின்னு. இல்லைங்க எங்க அம்மா எங்களை விஷம் வச்சு கொல்றதுக்காக நீ சோத்த வச்சிருக்கிற, எங்களை விஷம் வச்சு கொல்றதுக்காக சாப்பாடு வச்சிருக்க, சாப்பிட்றான் சாப்பாடை, நீ சாப்பிட்றியா ஒரே குத்தா குத்தவா அப்படின்னா, ஐயோ எதுவும் செஞ்சிடாதீங்க நான் சாப்பிட்றேன்னு சாப்பிட்டா. யார் ஜெயிச்சா? அல்லாஹ் ஜெயிச்சா. அம்மாக்கு அல்லாஹ் உதவி செஞ்சான்.